நம்ம நடவடிக்கையிலெல்லாம் உண்மையா இருக்கணுங்க, உண்மையா இருக்கணும். இன்னைக்கு பொய்யவே வாழ்க்கையா வாழ்ற குடும்பங்கள்லாம் இருக்கிறது ரொம்ப வேதனை அளிக்கிறது, ரொம்ப பயமா இருக்கு. விசேஷமா இந்த திருமண காரியங்கள்லாம் வருது பாருங்க. இந்த கல்யாண விஷயம் வந்தாலே அதுல எதுவும் இன்வால்வ் பண்றதுக்கே இப்ப பயமா இருக்கு. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க பாருங்க, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியலன்னு, அந்த மாதிரி பயமா இருக்குங்க. அதுல வேற சில பேர் வந்து சில சத்தியங்கள் எல்லாம், நான் பைபிள் சத்தியத்தை சொல்ல, வேற சத்தியத்தெல்லாம் ரொம்ப உறுதியா பிடிச்சிருக்காங்க. கல்யாணம் பண்றதுக்கு 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுன்ற சத்தியத்தின் வழியில கற்றுக்கொண்டு வந்தவர்கள்லாம் இருக்கும்போது நம்மளால தாக்கு பிடிக்க முடியல. எதை சொல்றது உண்மைனே புரியவே மாட்டேங்குது. இந்த பயோடேட்டாவை படிச்சா அதுல எத்தனை உண்மைன்னு வெரிஃபை பண்றதுக்கே பயமா இருக்கு. ஆமாங்க, ஒரு முறை ஒரு சமீபத்தில் ஒரு குடும்பம் வந்திருந்தாங்க, வேற ஒரு இடத்துல வந்தாங்க. அவங்க அழுகிற அழுகையை பார்த்து ரொம்ப கஷ்டமாயிட்டு அவங்க சொல்றாங்க, பாஸ்டர் அவர் வந்து டாக்டர்னு போட்டு கொடுத்தாரு பாஸ்டர், நாங்க டாக்டர்னு நம்பி எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், கடைசியில பார்த்தா ஆஸ்பத்திரி தான் வேலை செஞ்சாரு, ஆனா பியூனா இருந்தாரு பாஸ்டர். என்ன ஏமாத்துங்க இவன், ஆஸ்பத்திரியில பியூனா டாக்டர்னு போட்டு கொடுத்து டாக்டர் கூட கல்யாணம் பண்ணியிருக்கான். எப்படிப்பட்ட கில்லாடியா இருந்திருப்பாங்க இவன். இத்தனை வருஷம் அங்க பியூன் வேலை செஞ்சுக்கிட்டு அசிஸ்டன்ட் மாதிரி டாக்டருக்கு இருந்துகிட்டு அவர் சொல்ற டேர்ம்ஸ் எல்லாம் இவர் சரளமா பேசியிருக்காரு. இவரு இந்த பொண்ணுக்கும் சந்தேகம் வரல, என்ன மெடிக்கல் டேர்மாவே பேசுறாருன்னு. கடைசியில பார்த்தா இவர் அட்டெண்டர், இவர் டாக்டர் கிடையாது. இவரா டாக்டர் பட்டம் இவருக்குன்னே போட்டுக்கிட்டாரு. கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் தெரிஞ்சது கதை. அப்படி நம்பிட்டாங்க அவரை. ஆள் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருப்பாரு, ஓ அம்மா நல்லா வாட்ட சட்டமா இருக்காரு, ஆளு நல்ல டாக்டரா தான் இருப்பாரு, பொழுது கொழு கொழுன்னு இருக்காருன்னு இவங்க நம்பிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் தெரியுது மொத்தமும் பொய். இல்ல அவனுக்கு தான் ஒரு மனசாட்சி இல்லைன்னா பெத்தவங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்க வேணாம். ஏன்னா இன்னொரு பொண்ணை நம்ம ஏமாத்துறோமே, இதுக்கு நம்ம பையனை வேற வியாபார பொருளா நிறுத்தி வச்சுக்கிட்டு அவன் டாக்டர்னு சொல்ல டாக்டருடைய அப்பா அம்மா ரெண்டும் போலிங்க, அவனும் போலி, ரெண்டு பின்னாடி நிக்கிற ரெண்டும் திருட்டு கோட்டு, ரெண்டும் பின்னாடி நின்னுக்கிட்டு கூட போய் பொண்ணு பாக்குறது மாப்பிள்ளைய பாக்குறது, அவ்வளவு வாய் நிறைய பொய் சொல்லி கல்யாணத்தை நடத்துறாங்கங்க. இதை நீங்க எப்படி சொல்லுவீங்க? வாழ்க்கையே பொய். எத்தனை இடங்கள்லங்க கல்யாணம் முடியும் போது எங்க சொந்த வீடுங்கன்னு சொல்லி காமிச்சிட்டு பார்த்தா அது இன்னொருத்தன் வீடு, 2 மாசத்துல வாடகை கட்ட முடியலன்னு காலி பண்றான். சொந்த வீட்டுக்கு என்ன சொல்றான், வாடகை கட்டுற காசு இல்லைன்னு மனைவி கொண்டு வந்த நகையெல்லாம் வித்து கொடு, வாடகை கட்டணும். அவங்க கேக்குற, நீ சொந்த வீடு, நீங்களே சொந்த வீடு பரலோகத்தில் இருக்கிறது, நாங்க அந்த வீட்டை தான் சொன்னோம், இங்க இல்ல. நீங்க சரியா கேட்கல, நாங்க சொல்லி முடிக்கிறக்குள்ள எங்களை நிறுத்தி விட்டீங்க. இது நாங்க பரதேசியா தங்குற வீடுன்னு உங்களுக்கு தெரியாதா? பைபிள்ல என்ன போட்டிருக்கு? பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உம்முடைய பிரமாணங்களின் கீதங்களாயின அப்படின்னு தானே போட்டிருக்கு. நமக்கு இந்த உலகத்துல இனி ஒரு நகரம் இல்லை, வரப்போகிறதை நாடி தேடுகிறோம். அவன் அடிக்கிற வசனத்துல மயங்கி விழுந்துடுறான் கேளு. அட பாவி, சொந்த வீடுன்னு சொல்லி இன்னொருத்தனுடைய சொந்த வீட்டை தான் சொந்த வீடுன்னு சொல்லிட்டான். இது மாதிரி நிறைய பொய்ங்க, பொய் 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 பொய். இந்த பயமா இருக்கு. மொத்த நடக்கமே என்னதுதான் பொய். சம்பளம் எவ்வளவு சம்பளம்? 4 லட்சம் ரூபாய் சம்பளம். ஆன்னு இவங்க அப்படியே மிரண்டு, பா 4 லட்சம் ரூபாய் லட்சாதிபதிக்கு நம்ம பொண்ணை கட்டி கொடுக்குறோம். கடைசியில பார்த்தா வருஷத்துக்கு 4 லட்சம், மாசத்துக்கு இல்ல. அதை கேட்காம போயிட்டாங்க இவங்க. அவன் அப்படியே பரட்டி அடிக்கிறான். நாங்க 4 லட்சம் கரெக்டா தாங்க சொன்னோம், நீங்க எத்தனைக்குன்னு என்ன, நான் மாச கணக்குல சொல்ல வருஷ கணக்குல சொன்னோம். வாழ்க்கையே எப்படி ஆயிடுச்சு இப்போ பொய். அதுக்கு 2 பேர் கூட வேற துணை, தலையாட்டுறது பொம்மை மாதிரி 2 பேர் பொய். எங்க பைபிள் சொல்லுது, நடக்கையில இருந்து உண்மையா இருங்க. என்ன வாரிட்டு போக போறோம்? உண்மையை பேசுங்க, உண்மையா நடங்க. 101ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்துல சங்கீதக்காரன் சொல்றார், தேசத்தில் உண்மை உள்ளவர்கள் என்னோடு வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும். உத்தமமான வழியிலே நடக்கிறவன் என்னை சேவிப்பான். தேசத்துல உண்மையா யாரா இருக்காங்களான்னு தேடுறேன் அப்படின்றார். எதுக்குன்னா என் வீட்டுல வேலை செய்யறது கூட ஒரு உண்மை உள்ளவன் கிடைச்சா நல்லா இருக்கும். உண்மையா இருக்கான், உண்மை உள்ளவனா இருக்கான். நம்ம நடக்கையில உண்மையா இருந்தா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். நீங்க வேலைக்கு போனா கூட உண்மையா இருக்கணும், எங்க போனாலும் உண்மையா இருக்கணும். ஆண்டவர் கிருபையில இந்த ஊழியத்துல எனக்கு ஓரளவுக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இந்த ஆண்டவர் கிருபையா கொடுத்த மக்கள்லாம் உண்மையா இருக்காங்க. அந்த சபையில வேலை செய்யற மக்கள்லாம் உண்மையா இருக்காங்க. அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு தைரியமா போக முடியுது. பத்திரமா வச்சுக்கிடுவாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, திருட மாட்டாங்கன்னு ஒரு பயம் இல்லாம தைரியமா இருக்கும். அதனால எவ்வளவோ ஊழியத்துல சமாதானமா இருக்க முடியுது. ஆமாங்க, நிறைய இடத்துல அப்படி கிடையாது. இப்ப வீட்டுல வந்து சில பேர் வந்து வேலை செய்வாங்க. அந்த விசுவாசிகளை பத்தி எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டா, நீங்க அங்க பணம் வச்சிருப்பீங்க, சில வெளியில ஊழியக்காரனா ஏதாவது காணி கொடுப்பாங்க, அப்படியே பாக்கெட்ல போட்டு நம்மளுக்கே ஞாபகம் மறந்துடும். நம்ம இந்த துணியை துவைக்க போட்டிருப்போம். ஆனா அந்த பிள்ளை ஒரு ஏழை பிள்ளை தான், அவ மாசத்து சம்பளம் வாங்குற பிள்ளை, அவளுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கும். ஆனா துவைக்கும் போது அதுல இருந்து அண்ணி இந்தாங்க அண்ணி, உள்ள காசு இருந்துச்சு அண்ணி, எடுத்துட்டு வச்சுக்கிடுங்க அப்படி கொடுக்கும்போது நமக்கு உண்மையாவே இருதயம் ரொம்ப நன்றி உள்ளதா இருக்கும். இவ்வளவு உண்மையா இருக்காங்களே, இவ்வளவு உத்தமமா இருக்காங்களே. அந்த நடக்க எப்படி இருக்கு? எடுத்து பாக்கெட்ல போட்டு பாத்தியாம்மா பார்க்கவே இல்லை இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? அந்த சின்ன விஷயங்கள்ல கூட உண்மையா இருக்கிறாங்க பாருங்க, அது ரொம்ப பெரிய ஒரு காரியம். நடக்கைகள்ல உண்மையா இருந்துட்டு போலாம். நான் அவங்கள பார்த்திருக்கேன், அவங்கெல்லாம் வந்து சாதாரண ஆட்களா இருப்பாங்க. ஆண்டவர் அவங்க பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப ஆசீர்வச்சு கர்த்தர் மேன்மைப்படுத்தி எத்தனையோ தயவுகளை தந்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைத்திருக்கிறத நான் பார்க்கிறேன். மனுஷன் அல்ல, கர்த்தரே ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. எல்லா நடக்கையிலும் உண்மையா இருக்கணும். மத்தேயு 25:23, அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தம உண்மை உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று எஜமான் பாராட்டினாராம். எஜமான் கண்ணுக்கு முன்னாடி இல்ல, அவர் மறைஞ்சு எங்கேயோ போயிட்டாரு, வெளியூருக்கு போயிட்டாரு. 5 பேக் நிறைய பணம் கொடுத்துட்டு போனாரு. ஆனா எவ்வளவு உத்தமமா உண்மையா அந்த மனுஷன் அது கரெக்டா கணக்கு கொடுத்துருக்காங்க. திரும்பி வந்து எஜமான் கண்காணிக்காத போது கூட அவன் வந்து எவ்வளவு அழகா அதை வேலை செஞ்சு அந்த கணக்கை கரெக்டா ஒப்புவித்திருக்கிறான். அவன் எதிர்பார்க்கல, அவன் நினைக்கல. அந்த 10 பைய கொண்டு வந்து திருப்பி கொடுக்கும்போது 10 பட்டணத்துக்கு அவனை அதிபதி ஆக்குவார்னு அவன் நினைக்கல. ஆனா அவன் உண்மையை கண்டு கர்த்தர் எவ்வளவு அவனை உயர்த்தி மேன்மைப்படுத்தினாரு.